ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கிறிஸ்தவ மத போதகர் ஜான் ஜெபராஜோட இன்றைய நிலைமையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துருச்சு. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு போயிட்டு அங்கே உள்ள வார்டன்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து யாரையுமே மீட் பண்ணுறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கேயுமே வந்து நிறைய பாடல்கள் எழுதிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு ஜான் ஜெபராஜை பற்றி. இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அவரை பற்றி லாஸ்ட் வீடியோ நான் பேசியிருந்ததில் அவர் கெட்டவர்னு எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணியிருந்திருக்கவே மாட்டேன். நீங்கள் காணிக்கை கொடுக்குற விஷயத்தில் மட்டும் தான் சொல்லியிருந்திருப்பேன். மற்றபடி அவர் வந்து பாட்டு பாடி அதுக்கு சம்பாரிச்ச எந்த விஷயத்தையும் நான் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்திருக்கவே மாட்டேன். அப்படி சம்பாரிச்சது வந்து அவரை ஓகே. மற்றபடி காணிக்கை கொடுக்குற விஷயத்தை தாண்டி பைபிளில் நிறைய விஷயம் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். மறக்காம பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துருங்க. ஜான் ஜெபராஜா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அவருடைய பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றத வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். நானும் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன் அவர் நல்லவராக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி தப்பு கண்டிப்பாக பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பழக்க வழக்கம்லாம் நிறைய இருந்துச்சு. அவர் வந்து நிறைய சினிமா துறை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பாஸ்டர்ஸ் லைன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவருக்கு நிறைய பழக்க வழக்கம் இருந்துச்சு. அவர் கெட்டவராக இருந்தார் அப்படின்னா அவர் எப்படியும் நிறைய தப்பு பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் அவர் தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன், அவர் திடீர்னு இவ்வளோ தூரம் வளர்ந்ததுனால கூட நிறைய அரசியல் தலையீடு கூட இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கியிருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன விஷயம் தோணுதோ அதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர் வெளியில் வரணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, thank you, bye.